கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சோஸ்திரங்களையும் நல்வாழ்த்துக்களையும் இந்த நாளிலே சொல்லிக் கொள்கிறேன். இந்த நாட்களிலே நாம் மீகா என்ற புத்தகத்தை குறித்து ஆராய்ச்சி செய்ய போகிறோம். இந்த மீகா புத்தகம் நமக்கு என்ன கற்றுத்தரப்போகிறது, இந்த மீகா புத்தகத்தில் என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து நாம் ஒரு சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதலாவதாக இந்த மீகா என்ற பொருள் என்னவென்றால், கர்த்தரை போன்றவர் யார் என்ற ஒரு கேள்வியோடு இந்த மீகா பொருள்படுகிறது. இந்த மீகா புத்தகத்திலே 7 அதிகாரங்கள் அங்கே காணப்படுகிறது. மொத்தமாக 105 வசனங்கள் அங்கே காணப்படுகிறது. இந்த மிகாவேல் என்பதனுடைய திரிபு இங்கே மீகா என்று அங்கே அழைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த மீகா என்பவன் மொரேசா என்ற ஊரானாக அங்கே இருக்கிறான் என்று முதலாவது வசனம் அங்கு சொல்லுகிறது. அந்த மீகாவானவன் ஓசியா, ஏசாயா, யோதாம் போன்ற யூதா ராஜாக்கள் ஆண்ட காலத்திலே ஒரு வாழ்ந்த ஒரு யூதா தீர்க்கதரிசி. இந்த தீர்க்கதரிசி மூலமாக இந்த புத்தகமானது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. இது எழுதப்பட்ட காலமானது கிமு 735 700 வரை என்று சொல்லப்படுகிறது. இந்த புத்தகத்தில் ஒரு முக்கிய கருத்தாக என்ன சொல்லப்படுகிறது என்றால், கடவுளுடைய நியாய தீர்ப்பும் மீட்பை குறித்து அங்கே அதிகமாக அங்கே பார்க்க முடியும். அங்கே வசனங்கள் 6ஆம் அதிகாரத்தில் 8வது வசனத்தை நாம் அங்கே பார்க்கும்போது, மனுஷனே நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார், நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார் என்று அங்கு சொல்லுகிறார். இது போல முக்கியமான அதிகாரங்கள் அங்கே 1ஆம் அதிகாரம், 3வது அதிகாரம், 5வது அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரம் அங்கு பார்க்கப்படுகிறது. இந்த 1வது அதிகாரத்திலிருந்து 3வது அதிகாரம் வரை பார்க்கும்போது அது எச்சரிப்பின் சத்தமாக அங்கே நாம் சொல்லப்படும். அதே போல அதிகாரம் 4ஆம் அதிகாரத்திலிருந்து 7ஆம் அதிகாரம் வரை அங்கே பார்க்கும்போது ஆற்றுகிற சத்தமாக அங்கே நாம் பார்க்கிறோம்.
இது எருசலேமுக்கு வரக்கூடிய நியாய தீர்ப்பை அங்கே சொல்லுகிறது. எருசலேமுக்கை குறித்த ஒரு தீர்க்க தரிசனத்தை அங்கே சொல்லுகிறது. இங்கு எருசலேமுக்கு வரக்கூடிய மகிமையை அங்கே சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை அங்கே இங்கே மீகா தீர்க்கதரிசியானவன் சொல்லுகிறான். இங்கு சமுத்திரத்தின் அழிவிலே அங்கே பாவமானது அங்கே இருக்கிறது, போடப்படுகிறது என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே மனுஷனுடைய சத்துருக்கள் அவன் வீட்டாரே என்று இங்கே மீகாவானவன் அங்கே சொல்லுகிறான். இது தீர்க்க தரிசனங்கள், சமூக தீமைகள், ஒரு ஊழல் நிறைந்த ஒரு தலைமைகள், ஒரு உருவ வழிபாடுகள் அங்கே இஸ்ரவேலில் காணப்பட்டபடியினாலே இஸ்ரேல் மீது தேவன் அங்கே ஒரு நியாய தீர்ப்பை அங்கே கொண்டு வருவதாக இந்த புத்தகத்திலே இந்த அறிவிக்கிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். இது எருசலேமுக்கும் சமாரியாவுக்கும் விரோதமாக அங்கே சொல்லப்படுகிறது. இங்கே எருசலேமை குறித்த தீர்க்க தரிசனங்கள் அங்கே 3வது அதிகாரம் 12வது வசனத்திலே நாம் பார்க்கும்போது அங்கே சொல்லுகிறார், அதன் தலைவர்கள் பரிதாளத்துக்கும் நியாயந்தீர்க்கிறார்கள், அதன் ஆசாரியர்கள் கூலிக்கு உபதேசிக்கிறார்கள், அதன் தீர்க்கதரிசிகள் பணத்துக்கு குறி சொல்லுகிறார்கள். ஆகிலும் அவர்கள் கர்த்தரை சார்ந்து கொண்டு கர்த்தர் எங்கள் நடுவில் இல்லையோ, தீங்கு எங்கள் மேல் வராது என்கிறார்கள் என்றெல்லாம் அங்கே சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை குறித்து அங்கே இந்த மீகாவானவன் அங்கே சொல்லக்கூடிய காரியம் என்னவென்றால், 2வது வசனத்திலே பார்க்கிறோம். எப்பிராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவில் உள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாய் இருந்தாலும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தில் என்னுடையது என்று இங்கு பார்க்கிறோம். கிறிஸ்துவனுடைய பிறப்பை அங்கே இந்த சரியாக அவன் கிமு 700 ஆண்டுகளுக்கு முன்பாக அங்கே இடைப்பட்ட காலங்களிலே இந்த மீகாவானவன் தீர்க்க தரிசனமாக இந்த பெத்லகேமிலே பிறக்கக்கூடிய செய்தியை அங்கே அறிவிக்கிறான். இப்படியா இந்த வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் இங்கே பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட இந்த புத்தகத்திலே சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் அங்கே நிறைவேறி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த இஸ்ரேல் ஜனங்களை எகிப்திலிருந்து திரும்பி வர பண்ணின அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு அங்கே மோசே, மிரியாம், ஆரோன் இவர்களுக்கு முன்பாக தேவன் அங்கே அனுப்பி செய்த அற்புதங்களை அங்கே சொல்லி, அதே காலகட்டத்திலே மோவாப்பின் ராஜாவாகிய அந்த பாலாக் என்பவன் பண்ணின யோசனைகள், அதற்கு செவிசாய்த்த பேயாரின் குமாரனாகிய அந்த பிலேயாம் உபதேசத்தையும் அங்கே குறித்து தேவன் அங்கே கடிந்து கொள்பவராக அங்கே பார்க்கிறோம்.
இங்கே தகன பலியாக ஆட்டுக்கடாக்களை அவர்கள் பலி செலுத்துகிறார்கள். ஆயிரங்காயிரங்களான ஆட்டுக்கடாக்களை அவர்கள் பலி செலுத்துகிறார்கள். எண்ணெயாய் ஓடுகிற 14,000 ஆறுகளின் மேலே அவர்கள் அங்கே பலி செலுத்துகிறார்கள். அவர்களுடைய அக்கிரமத்தை போக்குவதற்காக அவர்கள் பாவத்தை, அவர்கள் கர்ப்பத்தின் கனியை அங்கே கொடுத்து அவர்கள் தேவனை அங்கே வேண்டிக் கொள்கிறார்கள். ஆனால் தேவன் அங்கே சொல்லுகிறது அவர்களுடைய தாழ்மையை வேண்டுகிறார் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். அந்த கர்த்தருடைய சத்தமானது அந்த நாட்களிலே எருசலேமிலே எப்படி பேசப்போகிறது, அதனுடைய நியாயத்தீர்ப்பு எப்படி இருக்கப் போகிறது என்பதை குறித்து ஒரு தீர்க்க தரிசன புத்தகமாக இந்த மீகா என்ற புத்தகத்தை நாம் பார்க்கிறோம். இந்த புத்தகம் ஒரு மீட்பை குறித்து சொல்லுகிறது, கடவுளுடைய நியாயத்தீர்ப்பை குறித்து சொல்லுகிறது. இந்த புத்தகத்தை எழுதியவன் ஒரு யூதா தீர்க்கதரிசியான மீகா என்பவனாக இருக்கிறான். இந்த புத்தகத்திலே மொத்த 7 அதிகாரங்கள் இருந்தாலும் ஒவ்வொரு வசனங்களும் அது ஒரு எருசலேமினுடைய காரியங்களை குறித்து அங்கு சொல்லுகிறது. தீர்க்க தரிசனங்கள், சமூக தீமைகள், ஊழல் நிறைந்த தலைமை, இஸ்ரவேலினுடைய தலைமை, உருவ வழிபாடு, இவற்றினால் சிதறுண்டு போன இஸ்ரேல் மக்களை குறித்து அவர்களுக்கு ஒரு மீட்பு, மறு மீட்பை கொண்டு வரும்படியாய், ஒரு நியாய தீர்ப்புக்கு அடுத்தபடியாய் ஒரு மனமாற்றத்தை கொண்டு வரும்படியாய் தேவன் அங்கே ஒரு தீர்க்கதரிசியை கொண்டு, மீகா என்ற தீர்க்கதரிசியை கொண்டு இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இதை நாம் படித்து பார்க்கும்போது பல காரியங்கள் நமக்கு தெரியும். இந்த ஒபேதியா, யோனா, மீகா, நாகூம், ஆபக்கூக், செப்பனியா, ஆகாய் இந்த தீர்க்க தரிசன புத்தகங்களிலே, சகரியா, மல்கியா இந்த புத்தகங்களில் எல்லாத்தையும் வைத்து பார்க்கும்போது இந்த மீகா புத்தகமானது ஒரு நியாய தீர்ப்பு, மறு மீட்பு, கர்த்தருடைய பிறப்பு, எருசலேமுடைய ஆசீர்வாதத்தையும் இங்கே சொல்லுகிறது என்பதை நாம் அங்கே அறிந்து கொள்ள முடியும். வரக்கூடிய நாட்களிலே இன்னும் ஒரு புத்தகத்தை பற்றி நாம் ஆராய்ச்சி செய்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.